Hello, hi, welcome to A M Driving. இன்றைக்கான கிளாஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் இவர் ஓட்டுறாரு. கண்டினியூ ஒரு நாலு நாள் கிளாஸ் ஓட்டிகிட்டு இருக்காரு. இவர் எப்படி ஓட்டுறாருன்றதை பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அங்கே யூட்டர்ன் அடிச்சுட்டு அந்த ரோட்டில் எடுத்துக்கலாம்.
இந்த ரோடு இந்த
ஆமாம், இந்த யூட்டர்ன் அங்கே வந்து என்ன பண்ணுங்கள், அங்கே சென்டரில் பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தை தாண்டி நீங்கள் யூட்டர்ன் பண்ணுற மாதிரி பாருங்கள். அங்கே போகும்போதே உங்களுக்கு தெரியும் எங்கே யூட்டர்ன் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. ஆரம்பிங்க. கிளச் ஃபுல்லாக, first gear, hand brake release. கொஞ்ச நேரம் கண்ட்ரோல், பிரேக் வேண்டாம், பிரேக் தேவையில்லை.
பிரேக் ஆ இது
இந்த லெஃப்ட்லேயே போங்க, உங்களுக்கான இடம் அங்கே உங்களுக்கே தெரியும். இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு, அந்த கார் வருதுல்ல, அந்த இடம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிளச்சை லைட்டாக ஹோல்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த இடம்.
இங்கே
ம் பின்னாடி பாருங்கள், லாரி வருதா?
இல்லை,
கிளச்சை லைட்டாக கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, கீழே இறங்காதீங்க, அப்படியே டர்ன். அந்த லாரி போயிட்டோம்.
வண்டி வருது, வண்டி
ம் திருப்ப வந்து நீங்கள் கையை ப்ராப்பராக மாற்றணும், அப்போ தான் உங்களால் ஃபுல்லாக திருப்ப முடியும். ஓகே, பிரேக்கை விடுங்க, டர்ன் ஃபாஸ்ட், ரைட். இங்கே குண்டம் குழியுமாக இருக்கிறதுனால ஸ்லோவாக போனால் போதும். ஓகே, ஸ்டடி, ரோடை பார்த்து ரோடை நல்லா லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டடி பண்ணி நேராக இருக்கா வண்டி?
இல்லை, கொஞ்சம் லெஃப்டில் இருக்கு.
ம் அதை சரி பண்ணிவிட்டு படிப்படியாக ஆக்சிலேட்டர் கூட்டலாம். நீங்களே எல்லாத்தையும் செய்யுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறேன். ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான். அந்த சவுண்டு கேளுங்க, அந்த ஃபால்ட் வருது பாருங்கள். நான் நேற்று சொன்னேன் இல்லையா, ஜெர்க், அந்த கீரை மாற்றுற டைமில் அது வர்ற ஃபால்ட் எங்கன்னா கிளச்சில். வைப்ரேஷன் இல்லாமல். நெக்ஸ்ட், ஒரே ஸ்பீட். கண்டிப்பாக ஹார்ன் தேவை, ஏன்னா எதிர் வண் வர வண்டியும் இந்த ரோட்டில் தான் வரும். நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போனோம். Horn one more. Okay, ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு ஸ்பீடை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. அந்த ஸ்பீடு போயிட்டே இருந்தால் தான் நமக்கும் steering கண்ட்ரோல் நல்லா வரும்.
எப்படி ஃபிஃப்த்து டேக்கு ஓகேவா? பரவாயில்லையா?
ஆ ஓகே. அந்த கீர் மட்டும் இன்னும் அந்த கொஞ்சம் ஃபஸ்ட் கியர் ஆ அதுதான் கொஞ்சம்.
அந்த ஜெர்க்கிங்கா? ரைட், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்லோ. அங்கே வண்டி ஏதோ பிரேக் டவுன் நினைக்கிறேன். அந்த வண்டியை நம்ப வேண்டாம். கொஞ்சம் ஸ்லோ, கம்ப்ளீட். கொஞ்சம் ரைட் எடுத்துக்கலாம். ரைட் எடுத்து இப்போ போங்க. ஒரு மீடியமாக. கண்டிப்பாக அங்கே பிரேக் அடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதை நீங்கள் ரோடை கவனிக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரிலாக்ஸாக கொஞ்சம் ஸ்லோ, இன்னும் கொஞ்சம் ஸ்லோ. உங்களால் வியூ சரியாக பார்க்க முடியலன்னா அந்த டைமில் ஸ்பீடை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. இந்த பெண்டை ஸ்லோவாக கவனிங்க. ஹார்ன் லெஃப்ட்டு நல்லா வந்துருங்க. ஆ ஓகே. இப்போ வேறு யாராவது வரதுக்கு முன்னாடி அந்த லாரியை நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். தைரியமாக போங்க. இந்த மாதிரி எதிர்க்க வரவங்களுக்கு நம்ம சிக்னல் காமிக்கணும்னா பாஸ் பட்டன் போடலாம். பாஸ் பட்டன் வந்து அந்த லிவரை மேலே தூக்கணும்.
இது
அந்த ரைட் சைடு லிவரை கொஞ்சம் slow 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 speed இப்போ அவாய்ட் பண்ணிக்கங்க. இந்த லிவர் இருக்கு இல்லையா, இது பாஸ் பட்டன். நம்ம டூ வீலர்லாம் ரைட்டில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹெட்லைட் மட்டும் எரிஞ்சு அணையும்.
ஆ
கொஞ்சம் ரைட் போயிடலாம். மாடு மிரளும் கண்டிப்பாக, மாடை நம்ப வேண்டாம். ஸ்லோ பண்ணிங்க. ஒரு டாடா ஏஸ் நிற்குதுல்ல, அங்கே வண்டியை ஸ்டாப் பண்ணி முதல்லேருந்து எடுக்கலாம். இப்போ இங்கேயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்பீடை குறைச்சிட்டு கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த வண்டிக்கு பின்னாடி நிற்கிற மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. பொறுமையாக, டைம் நிறைய இருக்குது, நீங்கள் பொறுமையாக எடுங்க. பிரேக் மெதுவாக அப்ளை, மண் தரையில் டச் பண்ணாமல் பார்த்து கொஞ்சம் அழுத்துங்க. பார்வை இப்போ கிட்ட வந்துக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் அழுத்தி அந்த அளவை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். நமக்கு ஸ்பேஸ் இருக்கணும், ஏன்னா நம்ம மறுபடியும் வண்டி எடுக்கும்போது நவுந்து போகிறதுக்கான ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டு ஸ்டாப் பண்ணணும். ஓகே, இப்போ நூடுல் உங்களுக்கு செஞ்சதில் வேறு ஏதாவது சந்தேகம்னு சொன்னீங்க இல்லையா, கிளச்சு சரியாக அழுத்தலைன்னா கியர் நியூட்ரல் ஆகாது. கிளச்சை வந்து என்ன பண்ணுங்க, நல்லா அழுத்தி பிடிச்சி கியரை போடுங்க. ஓகே, இப்போது அந்த ஃபஸ்ட் கியரில் எடுத்துடுறீங்க. ஆனால் செகண்ட் கியர் மாற்றும் போது ஒரு ஜெர்க் வருது இல்லையா, அதுக்கு காரணம் ஸ்லோ பண்ணுறதும் கிளச் மெரிக்கிறதும் டைம் மிஸ் ஆகுறது. இதனால தான் அந்த ஃபால்ட் வருது. அது ரெண்டு கியரில் தான் உங்களுக்கு அதிகமாக நடக்கும். எந்தெந்த கியர்னா ஃபஸ்ட்டு, செகண்ட், இது ரெண்டு இதில் தான். தேர்டு ஃபோர்த்தில் உங்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஃபால்ட் உங்களுக்கு தெரியாது. ஓகே, இதை மறுபடியும் செஞ்சு பார்க்கலாம். மூவிங் வரைக்கும் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு வண்டியை நேராக்கிங்க. கண்ட்ரோல் ரைட் கொஞ்சம் தாராளமாக பின்னாடி பார்த்துட்டு. ஓகே, போதும். இப்போ எவ்வளோ எடுத்தீங்களோ அவ்வளோ லெஃப்ட் ஃபேஸ் நேராக வருது. இன்னும் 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 கொஞ்சம் அப்படி வந்து இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணலாம் படிப்படியாக. ரெடி, நெக்ஸ்ட். ஜெர்க் வரக்கூடாது. பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் லைட்டாக இருந்தது. இப்போ அந்த செகண்ட் கியர்லேயும் அதை கொஞ்சம் கவனிங்க. ஓகே, இதுலேயும் கொஞ்சமாக இருந்தது. அது நீங்கள் ஸ்லோ பண்ணுறதுக்கு முன்னாடி கிளச் கால் கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி வச்சுங்க. அது கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணி கொஞ்சம் டைம் மிஸ் ஆகிட்டு தான் நீங்கள் கிளச் அழுத்துற மாதிரி ஆகிடுது. அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க.
இப்போது
Okay, next. மற்ற கியர்லலாம் வராது உங்களுக்கு, அந்த தேர்ட்லேயும் ஃபோர்த்துலேயும் வராது.
ஒரு வாட்டி மட்டும் ஸ்லோ பண்ணிட்டு பார்க்கணும்.
ம் மறுபடியும் ட்ரை பண்ண பாருங்கள். பிரேக், மெதுவாக, ஸ்டடி, லாங் ஃபோக்கஸ், நியூட்ரல். இந்த தடவை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது வர்றது கிளச்சு ஸ்பீடு, நீங்கள் இதில் டைம் மிஸ் பண்ணுறதுனால வருது. அதில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆரம்பிக்க. ஓகே, மூவிங் பாயிண்ட், கண்ட்ரோலாக, அதுக்கப்புறம் ஆக்சலேட்டர், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கிளச் முதல்ல. இப்போ வரல பாருங்கள்.
கிளச்சு முதல்ல
ஆ முதல்ல லைட்டாக அது கால் உள்ளே போனால் அதுக்கப்புறம் இதை எடுக்கணும்
ஸ்லோ பண்ணுறதுக்கு முன்னாடியே கிளச் போட்டால்
கொஞ்சமாக. அது கொஞ்சம் டைம் வந்து கிளச்சில் வேகம் அதிகமாக வச்சுக்கோங்க. அழுத்துங்க. அது கூட பொறுமையாக கூட காலை எடுக்கலாம் ஆக்சிலேட்டர். இப்போ ஸ்பீடு.
இப்போ இந்த வாட்டி வரும்.
ம் அந்த ஃபால்ட் எங்கே வருதுன்னு கவனிச்சிங்கன்னா அது அரெஸ்ட் ஆகிடும். ஒவ்வொரு மிஸ்டேக்கையும் எங்கேருந்து வருது அதை கவனிக்கணும் நம்ம. இப்போ கண்ட்ரோலான ஒரே ஸ்பீடாக போகலாம். அந்த டேங்க் ஆண்டா வண்டி நிற்கணும் பொறுமையாக. இன்னும் டைம் எடுத்துக்கோங்க. ஸ்லோ பண்ணணும்.
இண்டிகேட்டர் போட்டு
ம் மிரரை பார்த்துட்டு உறவாங்க. கிளச் அரெஸ்ட்டு, பிரேக்கை மெதுவாக காலை வச்சுக்கோங்க. ஒரு லெஃப்டில் ஒரு ரோடு வரும், அந்த ரோடை தாண்டி ஸ்டாப் பண்ணுங்க.
ரோட் முன்னாடி இருக்கணும்.
ஆ இங்கே லெஃப்டில் ரோடு வரும், அதை தாண்டி ஸ்டாப். ஏன்னா இந்த வண்டி இங்கே வர்றது கொஞ்சம் நம்மளுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அந்த பைக் நிற்குதுல்ல, அந்த இடம் சரியாக இருக்கும். அந்த பைக்கை கிராஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணுங்க. இப்போது லெஃப்ட் வாங்க, அந்த போகிற பைக்கை கவனிங்க.
திரும்ப.
கொஞ்சம் ரைட், நல்லா தாராளமாக ரைட் எடுத்து ஃபேஸ் நேரான பிறகு இப்போ ஸ்டாப், பிரேக். கிட்ட அந்த டைமில் கிட்ட பார்க்காம பார்த்துங்க. சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச்சை விடணும், அதுக்கப்புறம் பிரேக்கை விடணும். வண்டி நவுறுதான்னு பார்த்துட்டு. ஓகே, சூப்பராக ஓட்டினீங்க, நல்லா இருந்தது. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குதா டிரைவிங்கில்?
இல்லை இல்லை.
இதுக்கப்புறம் வந்து இந்த அஞ்சு நாள் முடிஞ்சுது. இந்த அஞ்சு நாளைக்கு அப்புறம் நம்ம ரிவேஸை பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். நாளையிலேருந்து உங்களுக்கு ரிவேஸ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அதாவது கொஞ்சம் கேப் விட்டு, இப்போ ஒரு ஒன் வீக் கேப் விட்டு உங்கள் வண்டியில் நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரிவேஸை பற்றி பார்த்துக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.